ஒருத்தன் தூக்கு போட்டுட்டு இருந்தான். அவங்க அப்பா அப்படி கிராஸ் பண்ணாரு, பார்த்துட்டு நின்னாரு. என்னடா பண்றேன்னு கேட்டாரு. தூக்கு போட்டுக்கிறம்பா. தூக்கு போட்டுக்கிறியா? ஏன்டா வாழ பிடிக்கலப்பா. ஏன்டா வேற ஐடியா கிடைக்கல, வலிக்குமேடா. அப்பா இல்லப்பா விஷம் சாப்பிடலாம் தான் நினச்சேன், போய் வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுப்பா. ஆ ட்ரெயின்ல போய் விழுந்தலாம்னு நினச்சேன்னா அந்த பாடியை பத்தி நினைச்சாலே பயமா இருந்துச்சுப்பா. சரி பஸ்ஸுக்கு முன்னால் விழுந்தலான்னு பார்த்தான்ப்பா, இப்போ சரியான நேரத்துக்கே வர மாட்டேங்குதுப்பா, நம்ப முடியல. சரி அதனால தான்ப்பா தூக்கு போட்டுக்கலாம். டேய் சாவறதுக்கு இவ்வளோ யோசிச்சியடா, வாழறதுக்கு ஒரு வழி கூட அவனுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். நினைச்சு பார்த்தா நெகட்டிவ் விஷயங்கள் நிறைய வருதுங்க. வீட்டில் போய் உன்னிடத்தில் என்ன என்ன இருக்கிறது என்று பட்டியல் போட்டு பார். நீ பிறந்தது வாழ்க்கையில் ஜெயிப்பதற்காகத்தான். அந்த இலக்கு உனக்கு முன்னால் இருக்கிறது. இந்த பிளஸ் டூ ஒழுக்கமான மாணவன் என்று பெயர் வாங்குவதோ பெரிய விஷயமே கிடையாது குழந்தைகளே.